வணக்கங்கண்ணா.
என்னங்க?
பெருங்கூட்டுங்கண்ணா. நான் பல்லு போடலைங்கண்ணா.
ஆ ஆ ஆ
இந்த பல்லு போட 6 மாதம் ஆகுங்கண்ணா. தலையத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் கறந்ததுங்கண்ணா.
ஓ ஆ ஓகேண்ணா
ஒரு சின்ன பட்ஜெட் மாடுங்கண்ணா. 50 ரூபா பட்ஜெட் மாடுங்கண்ணா. கண்ணு போட்டு ஒரு 3 நாள் தான் ஆகுது.
ஓகேண்ணா.
நல்ல காம்பு விலாசங்கண்ணா. நல்ல பட்டி விலாசத்தை பாருங்க.
ஆ
ஒரு இன்ச்சு காம்பு நல்ல பெரிய காம்பு விலங்குண்ணா. தலையத்திலே மீறின காம்பு விலங்குண்ணா. இது என்ன வந்து வந்துட்டாங்களே, என்ன பேசாருங்களா? சரி இல்லை, இது ரெண்டையும் ஏற்றி விட்டா இது அவரு. சரி பொறுங்க, ஏதாவது நாளைக்கு ஏதாவது கனிமா வந்தால் ஏற்றிக்கலாம்.
ஓகே
மாடு 100% வந்து கேரண்டி கட்டி தான் கொடுப்போம்.
ஓகே.
காம்புக்கு பூ தெரியறதுக்கு எல்லாத்துக்கும் கேரண்டி உண்டுண்ணா.
ம் ஓகே.
3 காம்பா போயிட்டா இல்லை 2 காம்பா போயிட்டாலும் காம்புக்கு கேரண்டி உண்டுண்ணா.
சரிங்க. ஓகே.
சாமியாண்டா ஏழுமலையானே கருப்பையா நான் கொடுத்த முகூர்த்தமாக 2 லட்ச ரூபா முதலாகணும்.
சரிங்கண்ணா.
ஒரு 20லேருந்து 25 மாடு எனி டைம் இருக்கும். நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு வரலாம். இல்லை அதே மாதிரி மாடு வீடியோவில் பார்த்து மாடு பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணீங்கன்னா மாடு நேராக வந்துடும்.
ஓகேண்ணா.
பணத்தை பற்றி யாரும் பயப்பட செலவில்லை. நான் நீங்கள் உப்பிடமங்கலம் வந்துட்டு மோகன் மாட்டி வியாபாரி வீட்டுக்கு போகணும்னு சொன்னீங்கன்னா யார் வேணாலும் சொல்லுவாங்க. 20,000லேருந்து 2 லட்ச ரூபா 2.5 லட்ச ரூபா மாடு வரையும் உண்டு தான் நம்மக்கிட்ட.
ஓகே.
ஆமாம்.
விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் உப்பிடமங்கலம். உப்படமங்கலத்திலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ல பார்த்தீங்கன்னா மதுக்கரைங்கிற ஊர்ல பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு ஒரு மாட்டு பண்ணையை வந்து வீடியோ பதிவு பண்ண வந்திருக்கோங்க. இவங்க வந்துட்டு நிறைய மாடுகளை வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது Jersey, HF, HF cross, Jersey cross அப்படின்னு நிறைய மாடுகள் வந்து விற்பனைக்காக இருக்கு. நம்ம ஒவ்வொரு மாடுகளோட விலை நிலவரங்கள் மற்றும் எத்தனை மாடுகளை வச்சு இவங்க வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க, எத்தனை வருடமா இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற முழு தகவலை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க, உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலா இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போகலாம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா இப்போ நம்ம ஃபார்ம் எங்கே இருக்குது, நம்ம அட்ரஸ் கிளியராக சொல்லிருங்கண்ணா.
அண்ணா நம்ம ஃபார்ம் பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் உப்பிடமங்கலம் பக்கத்தில் ஒரு 5 கிலோமீட்டரில் மதுக்கரைங்கிற கிராமத்தில் இருக்குதுங்கண்ணா.
சரிங்கண்ணா. அண்ணா இப்போ நம்ம ஃபார்ம் வந்து எத்தனை வருடமா இயங்கிட்டு இருக்கு, எத்தனை வருடமா இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம் அந்த மாட்டு வியாபாரம்?
அண்ணா மாட்டு வியாபாரம் பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா காலத்துலேருந்து பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கள் தாத்தா வியாபாரம் பண்ணார், எங்கள் பெரியப்பா வியாபாரம் பண்ணார், இப்போ நான் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓ சரிங்கண்ணா. ஓகேண்ணா. ஓகே, நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஓகே.
நான் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணா.
10 வயசுலேருந்தே பண்ணிகிட்டு இருக்கேன். எங்கள் பரம்பரை எல்லாருமே வியாபாரம் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
மாட்டு வியாபாரம் தான்.
ஆ ஆமாங்கண்ணா.
Okay okay. அண்ணா இப்போ நம்மள்ட்ட எத்தனை மாடுங்கண்ணா இருக்குது கட்டுத்தறியில்?
அண்ணா நம்மக்கிட்ட ஒரு 22 மாடு இருக்குங்கண்ணா.
22 மாடு இருக்குங்க.
ஆமாங்கண்ணா.
ஏன்னா எல்லாமே ஜெர்சி ஹெச்எஃப் எல்லாம் கலந்துருக்காண்ணா.
ஜெர்சி, ஹெச்எப்பு, ரெட் சிந்தி அனைத்து மாடு இருக்குண்ணா.
சரிங்கண்ணா.
எருமையிலிருந்து எல்லாமே இருக்குது.
ஓ, நீங்கள் எருமையை வியாபாரம் பண்ணுறீங்களா?
ஆ எல்லாமே இருக்குண்ணா நம்மக்கிட்ட இருக்குங்கண்ணா.
எல்லாமே வியாபாரம் பண்ணுறீங்க. ஆனால் இப்போ நம்ம மாடெல்லாம் பார்த்துலாங்களா?
ஆ பார்க்கலாங்கண்ணா. ம் அண்ணா இந்த மாடை பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லு போடலைங்கண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இன்னும் நம்ம பண்ணையிலே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரீடான மாடு.
ஓ சரிங்க.
ஜெர்சியில் ரொம்ப ரொம்ப ஒரு பக்காவான ப்ரீடான மாடு. இல்லை ஜெர்சி மாங்க, ஜெர்சியில் ரொம்ப பக்காவான ப்ரீடு மாடுங்கண்ணா.
ஓகேண்ணா. ஓகே. ஆ சரிங்கண்ணா.
தலையத்துல என்ன பல்லு போடலைங்கண்ணா. கூட்டுங்கண்ணா. என்ன பல்லு போடலைங்கண்ணா. இந்த பல்லு போட 6 மாதம் ஆகுங்கண்ணா.
ஆ பல்லு போட இன்னும் 6 மாதம் ஆகும்.
இந்த பல்லு போட 6 மாதம் ஆகும்.
Okay okay.
தலையத்திலே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மீறின மடி செட்டுங்கண்ணா.
ஆ
நல்லா பார்த்தீங்கன்னா தலையத்திலே நல்லா காம்புக்கணும்.
அதாங்கண்ணா.
2 நேரம் ஒரு 5 லிட்டருக்கு மேலே கறக்க போகணும் மாடுண்ணா. இது
அண்ணா இது இன்னும் எத்தனை நாளில் கன்று போடுண்ணா?
இன்னும் ஒரு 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 5 நாளில் போட்டுருங்கண்ணா.
இன்னும் ஒரு 5 நாளில் கன்று போடும்.
இன்னும் மடி வைக்குங்கண்ணா.
ஆ ஆ சுழி சுத்தமாக இருக்குங்க.
ஒரு 5-6 நாளில் போட்டுருங்கண்ணா. சுழியெல்லாம் சுத்தங்கண்ணா.
கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகிக்கணும்ண்ணா.
ஆ எல்லா கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகிக்கணும்.
இப்போ நம்ம இந்த மாடெல்லாம் எங்கே பர்ச்சேஸ் பண்ணுறோண்ணா?
அண்ணா நாங்கள் லோக்கலில் வாங்குறோங்கண்ணா.
லோக்கலாக.
எல்லா பக்கமும் ஊர்க்காட்டில் விவசாயிகிட்ட போய் வாங்குறோம்.
ஆ ஓ
இந்த கண்ணுக்குட்டியை சிந்தாமணியில் வாங்கி கொடுத்தேன். நான் தான் வாங்கி கொடுத்தேன் சிந்தாமணியில்.
சரி சரிங்கண்ணா. சரிங்க.
கண்ணுக்குட்டியாவே 30,000க்கு சிந்தாமணி சந்தையில் வாங்கி கொண்டு வந்து அவங்ககிட்ட ஒரு விவசாயிகிட்ட கொடுத்து வளர்த்து இப்போ மடி வந்திருக்குங்கண்ணா.
ஓ சரி. அது பல்லு போடாத காரணமாக ப்ரீடு.
பல்லு போடாதுன்னா ப்ரீடுனா மடிகாம்பு, தலையத்திலே மீறின மடிகாம்பு.
ஆ அதான் அதான் அதான்.
ஆமாங்கண்ணா.
ஆனால் இதில் அனுசரிப்புனா எப்படிங்கண்ணா?
ஆ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா. பார்ட்டியை பொறுத்து வர்றதை பொறுத்துங்கண்ணா.
அனுசரித்து பண்ணிக்கலாம். சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
அண்ணா இந்த மாதிரி எப்படிங்கண்ணா சொல்கிறீங்க?
அண்ணா இந்த மாடு ரெண்டாவது ஈத்துங்கண்ணா.
சரிங்க.
6 பல்லுங்கண்ணா.
ஆ
ஒரு தலையத்திலேயே பார்த்தீங்கன்னா 20 லிட்டருக்கு மேலே கறந்ததுங்கண்ணா.
ஓ
இப்போ ரெண்டாவது ஈத்துங்கண்ணா ஒரு 25 லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா. பியூர் ஹெச்அப்புங்கண்ணா.
25 லிட்டர் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஓகே.
ஒரு பியூர் ஹெச்அப்பு, நல்ல ஒரு மடிகாம்பான மாடுங்கண்ணா.
அதான் அதான். ம்
இன்னும் ஒரு 10 நாள் டைம் எடுத்துக்கோங்க. நல்லா அந்த மடி வைக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்ச ஒரு பண்ணைக்கு கொடுத்துருக்குதுங்கண்ணா.
ஓ
இது மொத்தம் ஒரு 5-6 மாடு வாங்கியிருக்காரு.
சரிங்கண்ணா.
3 போயிருச்சுங்கண்ணா.
ம் ம்.
இன்னொரு 3 மாடு இப்போ தாங்கண்ணா ஏற்ற வண்டி வந்திருக்கு. இதுக்கு மேலே தாங்கண்ணா ஏற்றி விடணும்.
அண்ணா இது பல்லு எப்படிங்கண்ணா?
பல்லு 6 பல்லுங்கண்ணா.
பல்லு காமிங்கண்ணா.
ஓ சரி, சைடில் 2 பல்லு இருக்குது. ஆ சரி.
ஆமாங்கண்ணா. இன்னும் பை வைக்கணும், ஃபுல்லாக வைக்கும்.
ஆ ஆ சரிங்கண்ணா.
இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபுல்லாக வைக்கும். இன்னும் ஒரு 10 நாள் டைம் எடுத்துக்கங்கண்ணா அந்த மாடு.
Okay okay.
ஆமாங்கண்ணா. நல்ல காம்பு கணத்தை பாருங்க, நல்ல காம்பு கணம்.
ம்
இன்னும் 5 ஃபுல்லாக வரும்.
சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
குறைஞ்சது ஒரு 20 லிட்ரு.
20 லிட்டருக்கு மேலே தாங்கண்ணா கறக்கும்.
20 லிட்டருக்கு மேலே தான்.
போனையத்தே 20 லிட்டர் கறந்தது தலையத்துலேயே.
ஓகே.
இந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு 25 லிட்டருக்கு கறக்குங்கண்ணா.
சரிங்க.
ஆனால் இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி டைப் மாடுங்கண்ணா.
ஓகேண்ணா.
மாடு அளவான மாடுங்கண்ணா.
ம்
அளவான மாடுல நல்ல சரியான பை செட்டு கொண்ட மாடுண்ணா. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரம் ஆகுங்கண்ணா, நல்லா பை வருங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஒரு 17 லிட்டர்லேருந்து ஒரு 18 லிட்டர் கறக்குங்கண்ணா அந்த மாடு.
ம்.
ஆமாங்கண்ணா. நல்ல ஒரு மடி அமைப்பு கொண்ட மாடுண்ணா இது.
அண்ணா இது வந்து எத்தனாவது ஈத்து இருக்குங்கண்ணா?
இது மூணாவது ஈத்துங்கண்ணா.
மூணாவது ஈத்து. பல்லு வந்து கடைமுளைப்பு.
பல்லு கடை முளைப்புங்கண்ணா. ஒரு பண்ணைக்கு ஏற்ற மாடுங்கண்ணா.
ஓ
நல்லா பையன்னா வைக்கும்.
ம்
நம்ம பார்க்கறத பொறுத்து நல்லா கறவை கறக்குங்கண்ணா. 20 லிட்டருக்கு ஈஸியாக 20 லிட்டரு கூட கறந்தாலும் கறக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இன்னும் மடி வைக்குங்கண்ணா.
அதான் அதான் அதான்.
ஆமாங்கண்ணா. பேசலாருங்களா? சரி, ஒரே நிமிஷம். ஹலோ சொல்லுங்கண்ணா. கையில் மாற்று. சரி, இல்லை இது ரெண்டையும் ஏற்றி விட்டா இது அவரு. சரி பொறுங்க, ஏதாவது நாளைக்கு ஏதாவது கனிமாக வந்தால் ஏற்றிக்கலாம். கூறான மாடு இருங்க போகிறேன். சரி, அதையும் இந்த கெடேரி அந்த உச்சிக்கொம்பு அதை மூணு ஏற்றி வரேன். சரி மாமா சொல்லுவாம்மா. ஆமாம்மா, எனக்கு தரேன்னு கேட்குறேன். இந்த மாடு ஜெர்சி டைப் மாடுங்கண்ணா. இரண்டாவது 6 பல்லுங்கண்ணா.
ஆ ஓகேண்ணா.
ஒரு சின்ன பட்ஜெட் மாடுங்கண்ணா. 50 ரூபா பட்ஜெட் மாடுங்கண்ணா.
ஆ
ஒரு 15 லிட்டர் கறந்தா இன்னும் பை வருங்கண்ணா. ஒரு 7,000க்கு மேலே தான் கறக்கும்.
ஓகே.
இன்னும் மடி நல்லா வரும். இன்னும் 10 நாள் எடுத்துக்கோங்கண்ணா. 6 பல்லுங்கண்ணா.
ஓ அதான் அதான்.
ஒரு சின்ன பட்ஜெட் மாடு. ஆமாங்கண்ணா. மடி அமைப்பு இன்னும் ஃபுல்லாக வருங்கண்ணா. மடி
இது பல்லுங்கண்ணா?
பல்லு 6ங்கண்ணா.
6 பல்லு.
6 பல்லுங்கண்ணா.
6 பல்லு. Okay okay.
Jersey type மாடுங்கண்ணா. என்னம்மா என்னங்கண்ணா பண்ணிக்கலாங்கண்ணா.
ஆனால் இதுலேருந்து விலை இருக்கா? விலை குறைச்சி பண்ணிக்கலாம்.
நேரில் வந்து நம்ம கஸ்டமரை பொறுத்து பார்த்து அனுசரித்து கொடுத்துக்கலாங்கண்ணா.
ஆ
இந்த கிடையாரி பார்த்தீங்கன்னா ரெண்டே பல்லுங்கண்ணா.
சரிங்கண்ணா. தலைச்சன் சூழி சுத்தமாக இருக்குது.
தலையத்து ரெண்டே பல்லு தான். சுழி சுத்தம், 2 பல்லு.
ஆ சரிங்கண்ணா.
ரெட் சிந்திங்கன்னா நல்ல ஒரு பாடியான மாடுங்கண்ணா.
ம்
தலையத்துலேயே நல்ல ஒரு மடி அமைப்பான மாடு.
அதான்.
இன்னும் 10 நாளைக்கு மேலே ஆகுங்கண்ணா.
ம் சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா. எல்லா கிளைமேட்டுக்கும் ஏற்றுக்குங்கண்ணா. எல்லா ஒரு கிளைமேட்டுக்கும் ஏற்ற மாடுங்கண்ணா.
இன்னும் டைம் இருக்குது.
ஆமாங்கண்ணா. எந்த எல்லா ஏரியாவுக்கும் ஏற்ற மாடுங்கண்ணா இது.
அதான் அதான்.
ஆமாங்கண்ணா.
அது விலையில எப்படிங்கண்ணா?
எதுங்கண்ணா?
அது விலையில 65 ரூபா வரும்.
65 ரூபா வருங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இந்த மாடு ஜெர்சி டைப் மாடுங்கண்ணா.
ஆ
ஒரு 7 6 13 லிட்டர் கறக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஒரு அளவான மாடுங்கண்ணா.
ம்
பார்த்து ஒரு நல்ல ஒரு பை செட்டான மாடுங்கண்ணா. இன்னும் ஒரு 4 நாளில் கண்ணு ஈனிருங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா. ஒரு 4 நாளில் கண்ணு போட்டுரும். ரெண்டாவது இது தாங்கண்ணா. இது அதே மாதிரி தாங்கண்ணா, சின்ன பட்ஜெட் மாடு தான்.
ஆ
இது ரெண்டு அது மூணுமே சின்ன பட்ஜெட் மாடு தாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இப்போ கம்மி பட்ஜெட்டில் கரை ஒரு 7 6 கறக்கிற அப்படி அளவான விலை மாடுங்கண்ணா. இது மூணுமே.
இதெல்லாம் என்ன ப்ரைஸ்ண்ணா வரும்?
இது 45 ரூபா வருங்கண்ணா.
45 ரூபா.
ஆ அது 50 ரூபா வருங்கண்ணா.
அதுங்க 50 ரூபா வரும்.
ஆமாங்கண்ணா. விலை சொல்கிறது 15 முன்ன பண்ணால் அனுசரித்து பண்ணிக்கலாங்கண்ணா. நேரில் வந்தாங்கண்ணா பார்ட்டி கொடுத்து விவசாயிகளுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. கொடுக்கலாங்க.
ஆமாங்கண்ணா. பார்த்தீங்கன்னா ஜெர்சி டைப் மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
நல்லா நம்ம மடி செட்டு வருங்கண்ணா. இன்னும் 10 நாள் டைம் இருக்குங்க, எடுத்துக்கோங்கண்ணா.
ம் ஸ்ப்ரிங்கு மாதிரி போகுதே.
நல்லா ஃபுல்லாக பை வருங்கண்ணா. பாருங்க, முன்னையும் பாருங்க, இங்கே பாருங்க, அதே மாதிரி இங்கேயும் பாருங்க, சைட்லேயும் ஃபுல்லாக பை வைக்கும்.
சரிங்க. ஆ ஆ ஓகே.
நல்லா காம்பு கனமான மாடு. ஒரு 10-10 லிட்டர் கறக்குங்கண்ணா அந்த மாடு.
ஆ ஆ 10 10 கறக்கும்.
ஜெர்சிலேயே 10-10 லிட்டர் கறக்கும். நல்லா பை வருங்க பாருங்க.
அதான் அதான்.
இந்த சுருக்கம் பூரா வருங்க. நான் 10 நாள் டைம் எடுத்துக்கங்கண்ணா.
சரி.
அதே மாதிரி இது எல்லா ஏரியாவுக்கும் அடாப்ட் ஆகக்கூடிய மாடு. அதே மாதிரி பண்ணைக்கு எல்லாத்துக்கும் இந்த மாடு எடுத்துக்கங்கண்ணா.
அதான். ஓகே.
ஆமாங்கண்ணா.
ஆனால் இதோட விலைண்ணா?
இதோட விலை 65 ரூபா வருங்கண்ணா.
65 ரூபா வருங்க.
ஆமாங்கண்ணா. மாடு பார்த்தீங்கன்னா ரெட் சிந்திங்கண்ணா.
ஓகேண்ணா.
6 பல்லுங்கண்ணா.
ஆ
இரண்டாவது ஈத்துங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாவுக்கும் செட் ஆகும்.
ஓகே.
ஃபேட் எஸ்னப் நல்லா இருக்குங்கண்ணா இந்த மாட்டில்.
ஆ ரேர் கலருங்க.
ரேர் கலர்ண்ணா. நல்லா ரெட் சிந்தியில் நல்லா டார்க்கான ரெட்டில் நல்ல மடிகாம்பான மாடுங்கண்ணா.
ஆ
இன்னும் ஒரு 10 நாள் எடுத்துக்கும்.
ஓகே.
நல்லா பை வருங்கண்ணா அந்த மாடு.
அதான் அதான் அதான். இது ப்ரைஸுங்கண்ணா?
இது ப்ரைஸ் 73 ரூபா வருங்கண்ணா.
73 ரூபா வரும்.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இன்னும் நல்லா மடி வருங்கண்ணா.
சரிங்க.
ஆமாங்கண்ணா. யார் வேணாலும் கறந்துக்கலாம்.
ஆ
அதனால பண்ணைக்கு ஏற்ற மாடு.
ஓகே.
ஃபேட் எஸ்னஃப் நல்லா இருக்கு இந்த மாட்டில்.
அதான் அதான்.
ஆமாங்கண்ணா.
ஹெச்எஃப்போட பேட்டை ஸ்னஃப்பு நல்லாயிருக்கும் அப்படிங்க.
இந்த மாட்டில் நல்லா இருக்குங்கண்ணா. ரெட் சிந்தி தாங்க இது.
நல்லா இருக்குங்க. ஓகே ஓகேண்ணா.
கிராஸ்னால ஃபேட் எஸ்னஃப் ஃபுல்லாக இருக்கும்.
ஆனால் இது பட்ஜெட்டுங்கண்ணா?
எதுங்கண்ணா?
இதோட விலை
இது 73 ரூபா வருங்கண்ணா.
73 ரூபா. சுழி சுத்தமாக இருக்குது.
ஆமாங்கண்ணா. சுழி சுத்தம், 6 பல்லு.
நல்லா கொஞ்சம் கொஞ்சம் கெட்டி தோல் தான்.
எட்டி தோல்னா ரெட் சிந்தினாலே அப்படி தாங்கண்ணா இருக்கு.
அதான் இல்லைண்ணா, கெட்டி தோலுங்கிறது சொல்லியே கேட்குறாங்க மக்கள்.
ரெட் சிந்தியில் போகிற
ஏன்னா வெயிலுக்கு அடாப்ட் ஆகுற மாதிரி அடாப்ட் ஆகிக்கும், அடாப்ட் ஆகிக்கும்.
அதான் அதான் எல்லா ஏரியாவுக்கும் அடாப்ட் ஆகுங்கண்ணா அந்த மாடு. ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஆனால் இந்த மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எப்புங்கண்ணா.
சரிங்க.
ஹெச்எப் கொஞ்சம் கிராஸுங்கண்ணா.
ஓகே.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மடி அமைப்பான மாடுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
மாடு நல்லா பெருங்கூட்டு மாடு, வெள்ளை கொம்புல நல்ல காம்பு இடைவெளி பாருங்க, நல்ல பட்டி விலாசங்கண்ணா.
ம்.
இன்னும் ஒரு 10 நாள் எடுத்துக்குங்க. மடினா ஃபுல்லாக வைக்குங்கண்ணா. இங்க பாருங்க, இன்னும் மடி நல்லா வைக்குங்கண்ணா.
சரி.
நல்லா ஒரு 10-10 லிட்டர் கறக்குங்கண்ணா அந்த மாடு.
ஓகே.
நல்லா கிளைமேட்டுக்கு ஒட்டு போகிற மாடு. வால் கொடி இறக்கத்தை பாருங்க. அதே மாதிரி காம்பு விலாசத்தை பாருங்க. நல்லா ஒரு அடி கேப்புக்கு நல்ல காம்பு விலாசங்கண்ணா மாடு.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, திருப்பிக்குங்க. இது விலை எப்படிங்கண்ணா சொல்கிறீங்க?
அண்ணா இது விலை 75 ரூபாங்கண்ணா.
75 ரூபா.
ஆமாங்கண்ணா.
ஆ ஆ. சரிங்க. இதுலேருந்து முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம் என்னங்கண்ணா?
விலையை வந்து அனுசரித்து சொல்ல கொடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
ஆனால் இன்னைக்கு நம்ம கட்டுத்தரையில் எத்தனை மாடு இருக்குது மொத்தம்?
இப்போ ஒரு 20க்கு மேலே இருக்குங்கண்ணா.
ஆ.
காலையில் ஒரு 27 மாடு 7 மாடு போயிருச்சு.
ஓகே.
இப்போ இன்னும் ஒரு 22 மாடு, 21 22 இருக்குங்கண்ணா.
ஆ.
இப்போ 3 மாடு ஏற்ற வண்டி வந்திருக்குதுங்க. அவ்வளோ போய் ஏற்ற போகிறாங்கண்ணா.
ஓகே ஓகே. எப்படிண்ணா டிரான்ஸ்போர்ட்லாம் நீங்கள் எப்படி பண்ணுறீங்க?
நம்மக்கிட்டே வண்டி இருக்குதுங்கண்ணா.
நம்ம வண்டியே இருக்குது.
தமிழ்நாடு பூரா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ.
ஆமாங்கண்ணா.
கிலோமீட்டருக்கு எவ்வளோண்ணா ஆகும்?
கிலோமீட்டருக்கு 15 ரூபாய்ங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
கிலோமீட்டருக்கு 15 ரூபா.
நம்ம வண்டியே இருக்குது.
ம் ம்.
தமிழ்நாடு பூரா சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
சப்ளை பண்ணிட்டு.
மாடு நீட்டாக வந்துருங்கண்ணா. எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீட்டாக வந்துடும்.
ஆ.
மாட்டுக்கு வெயில் படக்கூடாதுன்னு கூண்டு அடிச்சு எல்லா வசதியோடு இருக்குதுங்கண்ணா வண்டி.
ஓகே. சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா. அண்ணா இந்த மாட்டை பார்த்தீங்கன்னா இப்போ தானே பல்லே போடுது.
ஓகேங்கண்ணா.
பல்லு இப்போ தான் 2 பல்லு போடுது. இப்போ தான் தலையத்துல நல்லா பெருங்கூட்டான மாடுங்கண்ணா.
ஆ.
நல்லா தலையத்துல கொஞ்சம் பெரிய கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு.
ஓகேண்ணா.
2 நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 லிட்டர் கறக்கும் இந்த மாடு.
ம் ம்.
இப்போயே 12 லிட்டர் வருது. கண்ணு போட்டு ஒரு 3 நாள் தான் ஆகுது.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
நல்ல காம்பு விலாசங்கண்ணா. நல்ல பட்டி விலாசத்தை பாருங்க.
ஆ ஆ.
ஒரு இன்ச்சு காம்பு நல்லா பெரிய காம்பு விலங்குண்ணா. தலையத்திலே மீறின காம்பு விலங்குண்ணா. நல்லா தலையத்திலே நல்லா கொஞ்சம் பெரிய சைஸான மாடுங்கண்ணா அது.
ஓகேண்ணா. கண்ணு என்ன கண்ணுங்கண்ணா?
கண்ணு கிடையாரிக்கணுங்கண்ணா.
கிடையாது கண்ணு.
இந்த மாட்டை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜெர்சி கிராஸுங்கண்ணா.
ஓகே.
அதனால வந்து இந்த மாடுக்கு எல்லா இடத்துக்குமே அடாப்ட் ஆகிக்கூடிய மாடுங்கண்ணா அது.
ம்.
ஆமாண்ணா.
கொம்பு வெள்ளை கொம்பு தான்.
கொம்பு வெள்ளை கொம்புங்கண்ணா. நல்லா சைஸான பின்ன அகலத்தை பாருங்கண்ணா. நல்ல ஒரு பின்ன அகலம், நல்ல ஒரு மடி செட்டான மாடு.
ஆ.
தலையத்திலே இப்போ ஈத்து மாடாட்டம் ஒரு மடி செட்டு.
அதான் அதான் அதான்.
ஆமாங்கண்ணா. பாருங்கண்ணா, தலையத்துல நல்ல குணங்கண்ணா.
ஆ.
நல்ல குணம் பாருங்க.
அதான் அதான்.
கண்ணு இருந்தாலும் கறக்கலாம், இல்லைனாலும் கறக்கலாம்.
ம்.
நல்ல குணம். கண்ணு கெடேரி கண்ணுங்கண்ணா.
Okay okay
ஆமாம். தலையத்திலே இவ்வளோ குணமாக நிற்கிதுங்கண்ணா.
okay okay.
ஆமாண்ணா. பாருங்க, மடி கூச்சம் அந்த எதுவுமே கிடையாது. ஆமாம். அண்ணன் பார்த்தீங்கன்னா இப்போ வாங்கியிருக்காருங்கண்ணா நம்மக்கிட்ட மாடு.
சரிங்கண்ணா. சரி.
ஆமாங்கண்ணா. இங்கே ஒரு 20 கிலோமீட்டர்லேருந்து வாங்கியிருக்காங்க மாடு.
ஆ.
ஏற்ற வண்டி வந்திருக்குதுண்ணா.
வண்டி வந்துருச்சு.
ஆமாங்கண்ணா.
சரிங்க.
ரெகுலராக நம்மகிட்ட தான் மாடு வாங்குவாங்க.
ஆ ஆ.
ஏற்ற வந்திருக்குதுங்கண்ணா வண்டி.
Okay okay.
ஆமாங்கண்ணா.
சரி சரி சரிங்க.
சாமியாண்டா ஏழுமலையானே கருப்பையா நான் கொடுத்த முகூர்த்தமாக 2 லட்ச ரூபா முதலாகணும். அப்படியே போய் ஏற்றுங்க. நான் நீங்கள் உப்பிடமங்கலம் வந்துட்டு மோகன் மாட்டியாவாரி வீட்டுக்கு போகணும்னு சொன்னீங்கன்னா யார் வேணாலும் சொல்லுவாங்க. அது நம்ம ரெகுலராக மாடு இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஒரு 20,000த்துலேருந்து 2 லட்ச ரூபா 2.5 லட்ச ரூபா மாடு வரையும் உண்டு தான் நம்மக்கிட்ட.
ஓகே.
ஆமாங்கண்ணா. பண்ணை எல்லாம் பெரிய பண்ணையை முத கொண்டு சின்ன ஆளுகளுக்கு முத கொண்டு நம்மகிட்ட மாடு இருக்கு.
சரிங்க. மாடு எப்போ வந்தாலும் மாடு எடுத்துக்கலாம்.
மாடு எப்பவுமே மாடு இருக்கு. எப்போ வந்தாலும் மாடு எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்க.
ஆமாங்கண்ணா. அண்ணா நம்ம பண்ணையில் எப்போ வந்தாலும் மாடு இருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஒரு 20லேருந்து 25 மாடு எனி டைம் இருக்கும். நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு வரலாம். இல்லை அதே மாதிரி மாடு வீடியோவில் பார்த்து மாடு பிடிச்சிருந்தா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணீங்கன்னா மாடு நேராக வந்துடும்.
ஓகேண்ணா.
பணத்தை பற்றி யாரும் பயப்பட செலவில்லை.
ஓகே.
மாடு 100% வந்து கேரண்டி கட்டி தான் கொடுப்போம்.
ஓகே.
காம்புக்கு பூ தெரியறதுக்கு எல்லாத்துக்கும் கேரண்டி உண்டுண்ணா.
ம். ஓகே.
3 காம்பா போயிட்டா இல்லை 2 காம்பா போயிட்டாலும் காம்புக்கு கேரண்டி உண்டுண்ணா.
சரிங்க. ஓகே.
ஆமாம், இது வந்து ஒரு நம்பிக்கையில் அடிப்படையாக நாங்கள் பல தலைமுறையாக பண்ணிக்கிட்டு இருக்கிறனால தப்பு இருக்காதுங்கண்ணா.
ம். நான் அதே மாதிரி மக்கள் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க.
சரிங்கண்ணா.
ஃபோனை கரெக்டாக அட்டன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கோங்க. நல்ல முறையில் மாடு ஏற்றி இறக்கி கொடுங்கண்ணா.
அதெல்லாம் நீட்டாக போயிருங்கண்ணா.
சரி.
ரெகுலராக நம்ம வண்டி இருக்குது, டிரைவர் இதுக்காக ஓட்டிகிட்டு இருக்கா. அப்படி இப்போ நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ணிட்டா கூட இங்கே பாதி அமௌண்ட் கொடுத்துட்டாங்கன்னா பாதி அமௌண்ட் மாட்டை பார்த்துட்டு மாட்டை இறக்கிட்டு கூட பணம் கொடுக்கலாங்க.
ஓகே. ஓகேங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
ஓகே.
அதனால மாடு சேஃபாக வந்துருங்கண்ணா.
சரிங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஓகேங்கண்ணா.
நன்றிங்க.
அண்ணா நன்றிங்கண்ணா.
நன்றிங்க. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நண்பர்களே, உங்களுக்கு மாடுகள் வேணும்னா அண்ணனை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு மாடுகள் வேணும்னா நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மாடுகளை எடுக்கும்போது தரமாக செக் பண்ணிக்கோங்க. மாடுகளில் தவறுகள் இருந்தால் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனல் பொறுப்பாகாதுங்க. இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சுட்டு அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.